5 பேர் சேர்ந்து தான் ஒருத்தர் அடிக்கும், ஒரு லோடை தூக்க முடியுங்க.
தானே ஏற்படும்
நாங்கள் 2 பேர் சேர்ந்து தூக்கோம்னு சொன்னால் எதுங்க வலுவான கூட்டணி சொல்லுங்கள்?
சொல்றீங்க, பட் பாசிபிளா ப்ராக்டிக்கலி சார்?
தேர்தல் முடிவு வரும்போது பாருங்கள், திமுக வீழ்த்தி காமிக்கிற மாதிரி இல்லைன்னு பாருங்கள்.
அப்பதான் தெரியுங்கிறீங்க.
ஏடிஎம்கே பிஜேபி மட்டுமே திமுக வீழ்த்தோம்.
வேறு யாரும் தேவையில்லைங்களா?
ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சியில் நிச்சயம் அவங்க எங்கள் நண்பர்கள் எங்கள் கூட தான் வருவாங்க. அவங்களுக்கு திமுக பிடிக்காது, எங்கள் கூட தான் வருவாங்க.
இல்லையே சார்.
ரிப்பீட் ஆஃப் 2014.
ராமதாஸ் அவர்களுக்கு வந்து திமுக பக்கம் போறாரு, அன்புமணி அவர்கள் வந்து பிஜேபி பக்கம் சாயிற மாதிரி இருக்கு.
ராமதாஸ் கூட அந்த கட்சி போகாது, திமுக கூட போனாங்க.
ம்,
ஏன்னா வன்னியர் சமுதாயத்துக்கு அதிமுக தான் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு ஒரு பெரிய சாஃப்ட் கார்னர் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது ஒன்று.
ஆமாம் இருக்கு, உண்மை.
அப்புறம் அன்புமணி அவர்களுக்கு தேசிய அளவில் பிஜேபி இருக்கணும், தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி இருக்கணும், திமுக போகணுன்னு அன்புமணி அவர்களுக்கு இருக்குது. அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கு இடையில உள்ள சின்ன சின்ன ஈகோ கிளாஷ்னால ராமதாஸ் அவர்கள் ப்ரோ டிஎம்கே ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு எதிர்பார்க்குறாங்க. பட் இது வரைக்கும் ராமதாஸ் அறிவிக்கவே இல்லை, நான் திமுக சைடு தான் போக போகிறேன்னு. அது ஒவ்வொரு தேதியாக சொல்லி அப்பா அறிவிப்பேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.